சட்டவிரோதமாக வெட்டப்படும் மரங்கள், மரங்கள் ஏலம் விடுவதிலும் முறைகேடு. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியினர். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை முதல் புலியூர் வரையிலான இருவழி பாதையை சிப்காட் தனியார் நிறுவனங்களின் பயன்பாட்டிற்காக 4 வழிச்சாலையாக மாற்றும் விரிவாக்க பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியின் போது சாலையின் இருபுறங்களிலும் உள்ள புளிய மரங்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் சட்ட விதிகளுக்கு புறம்பாக ஏலம் விடப்பட்டு வெட்டப்படுகிறது. சுற்றுச்சூழலை பாதிக்கும் வகையில் அனைத்து மரங்களும் வெட்டப்படுவது மட்டுமின்றி மரங்கள் ஏலம் விடும் பொழுதும் பொதுமக்களிடம் கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தப்படவில்லை. 30 முதல் 50 ஆண்டுகள் முதிர்ந்த நிலையில் உள்ள மரங்கள் மிக குறைந்த விலைக்கு ஏலம் விடப்பட்டு பெருமளவில் நிதி மோசடி நடைபெற்றுள்ளது. மேலும் மரங்கள் வேரோடு அகற்றப்படும் பொழுது சாலையில் எந்தவிதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அரசு விதிகளின்படி பின்பற்றப்படவில்லை. இதனால் அந்த சாலையின் வழியே இருசக்கர வாகனங்களில் பயணிப்பவர்கள் கீழே விழுந்து அடிபடுவது தொடர் வாடிக்கையாக உள்ளது. இதுகுறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சுற்றுச்சூழல் அணியின் சார்பாக களத்தில் சென்று மரங்கள் வெட்டப்படுவது தடுத்து நிறுத்தப்பட்டு போராட்டமானது நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டு பேச்சுவார்த்தையும் நடைபெற்றது. எனினும் நெடுஞ்சாலைத்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் ஏதேசதிகார போக்கை செயல்படுத்துவதை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சுற்றுச்சூழல் அணியின் மாநில செயலாளர் ஐயப்பன் தலைமையில் மத்தூர் பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது.
வணக்கம், என்னோட பேர் ஐயப்பன். நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் சுற்றுச்சூழல் அணியின் மாநில செயலாளராக இருக்கேன். இப்போ நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை முதல் புலியூர் வரையிலான சாலை வந்து இருவழிச்சாலை 4 வழிச்சாலையாக மாற்றுறதுக்காக ஏறக்குறைய முக்கால்வாசி பணிகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இது அங்கே இருக்கிற சிப்காட்டில் உள்ள கார்பரேட் நிறுவனத்துக்காக மட்டுமே அந்த 4 வழிச்சாலை போடப்படுகிறது. இதற்காக சட்டத்திற்கு புறம்பாக ஏறக்குறைய 600 புளிய மரங்கள் வெட்டப்பட்டு அப்புறப்படுத்தப்படும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த புளிய மரங்கள் எந்த விதமான சட்ட விதிகளும் பின்பற்றப்படாமல் மிக சொற்ப தொகைக்கு ஏலவிடப்பட்டிருக்குது. அது ஏறக்குறைய சந்தை விலையில் 3 கோடி ரூபாய்க்கு விற்பனையாகக்கூடிய மரங்கள் வெறும் 30 லட்சம் 40 லட்சத்துக்கு விற்பனை செஞ்சு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது. இதில் இதை கண்டித்து நெடுஞ்சாலைத்துறைக்கிட்ட ஏற்கனவே பல முறை மனு கொடுத்து போராடி இருக்கோம். நெடுஞ்சாலைத்துறை இதை செவிசாய்க்கல. அதோடு இல்லாமல் அந்த மரங்கள் வெட்டப்படும் பொழுது இயற்கை சூழல் பெருமளவில் பாதிக்கப்படுது. மற்றும் அந்த மரங்கள் வெட்டி அப்புறப்படுத்தும் பணியின் போது அந்த சாலையில் மண், ஜல்லி, கல்லெல்லாம் அத்தனையும் அவங்க சாலையிலே போட்டு போயிடுறாங்க. இதனால் இருசக்கர வாகனங்களை பயணிக்கிற தம்பிகள் வந்து கீழே விழுந்து அடிப்படை தொடர்ந்து அந்த விபத்துகள் ஏற்பட்ட வண்ணமே இருக்குது. இது சம்மந்தமாக பல முறை புகார் தெரிவித்தோம். நெடுஞ்சாலைத்துறை எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. அதனால் இன்றைக்கி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சுற்றுச்சூழல் அணியின் சார்பாக இன்றைக்கி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை மத்தூர் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றிருக்கிறோம்.